ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் காஷ்மீர் ரோஸ் பிளான்ட்டுக்கு வெஜிடபிள் வேஸ்ட்டு எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மல்லிப்பூ செடி பாருங்கள், நிறைய பூ பூத்துருக்கு. நேற்று கொஞ்சம் பறிச்சிட்டேன். இப்போது இந்த காஷ்மீர் ரோஸ் பிளான்ட்டில் நிறைய தளிர் இல்லை, கம்மியாக தான் இருக்குது. போய் கொஞ்சமாக வந்து நம்ம எருவு போட போகிறோம். இப்போ கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் இடம் பார்த்துட்டு நிழல் வர மாதிரி பார்த்துக்குங்க ரோஜா செடிக்கு. ஏன்னா காஷ்மீர் ரோஸ் வந்து அவ்வளோவா வெயிலில் வச்சா தாங்காது, இலையெல்லாம் காயும். அதுக்காக தான். பூ கூட பூத்துதுன்னா சீக்கிரமாக நம்மளுக்கு வாடி போயிடும், அதுக்காக தான் சொல்கிறது. சாயங்காலத்தில் எப்போவுமே மேலுக்கு சில்லுன்னு தண்ணி ஸ்ப்ரே பண்ணணும். காலையில் நல்லா ஊற்றி விடணும் தண்ணி. நிழலில் வச்சுட்டா நம்ம இந்த மாதிரி பார்க்கலாம். வெயிலில் வச்சுருந்தீங்கன்னா காலையிலையும் சாயங்காலமும் ரெண்டு வேளையும் தண்ணி ஊற்றி விடணும். இப்போது ரோஜா செடிக்கு காஷ்மீர் ரோஜான்னு இல்லை, எல்லா ரோஜாக்கும் நம்ம போடலாம். வெஜிடபிள் வேஸ்ட்டு வந்து நம்ம அன்னன்னைக்கு வர்றது வந்து பாட்டுக்குள்ளே போடணும். என்ன போடுறதுன்னா இப்போ வெங்காயம் தூள் வருது, டீ தூள் வருது, அது போல். டீ தூள் வந்து நல்லா அலசிட்டு, அதாவது ஃபில்டர் பண்ணிடுறோம் டீ. அந்த டீ வேஸ்ட் வந்து நல்லா தண்ணி ஊற்றி ஃபில்டர் பண்ணிவிட்டு நல்லா அலசிட்டு நம்ம அதை பிழிஞ்சு நம்ம மண்ணுக்குள்ளே அப்படியே போட்டுடலாம். சப்போஸ் புழு வரும் அப்படி இல்லை செடி ஏதாவது ஆகும்னா நீங்கள் காய வச்சுட்டு கூட டீ வேஸ்ட் வந்து போடலாம் செடிக்கு. நான் அப்படியே தான் போடுறேன், செடி எதுவும் ஆகலை, நல்லா தான் இருக்குது. நிறைய டைம் நான் இது நிறைய பூத்து காமிச்சிருக்கேன் வீடியோவில். அந்த காஷ்மீர் ரோஸ் தான் இது. என்கிட்ட ரெண்டு காஷ்மீர் ரோஸ் பிளான்ட் இருக்குது. சின்ன தொட்டிலையும் இந்த மீடியம் சைஸ் தொட்டிலையும் இருக்குது. இப்போ நம்ம காய் வந்து இப்போ நம்ம இந்த காயின்னு இல்லை, என் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வர்றதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அன்னன்னைக்கு வர காய் நம்ம இது போல் பள்ளம் தோண்டிட்டு, இப்போ வெங்காயம் தோல் வருதுன்னா வெங்காயம் தோல், அந்த மாதிரி பீன்ஸு வேஸ்ட்டு, வெண்டைக்காய் வேஸ்ட்டு, அப்படியெல்லாம் நம்ம வர்றதெல்லாம் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். அதாவது ரெண்டு புடி அளவுக்கு நம்ம செடிக்கு இருக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு செடிக்கு நீங்கள் போட்டுட்டிங்கன்னா சரியாக இருக்கும் காய்கறி வேஸ்ட்டெல்லாம். இப்போ நம்ம வந்து அதே சமயத்தில் இப்போ நம்ம இந்த காய்கறி வேஸ்ட்டு வைக்கிறோம். நாளைக்கு வந்து வேறு காய் வரும்போது நீங்கள் கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சுட்டு ஊற்றணும் தண்ணி லிக்விடாக. அது அப்போ செடிக்கு ரொம்ப நல்லது. நம்ம போட்ட எரு கூட மக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி போட்டுட்டு அந்த மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது நல்லா நம்ம போட்ட எருவெல்லாம் மக்கி போயிடும். இப்போது இது வந்து புடலங்காய் வேஸ்ட்டு, விதையோட தான் நான் போடுறேன். விதையெல்லாம் புடலங்காக்குள்ளே முத்துந்தா இருந்தால் செடி முளைக்கும், ரொம்ப பிஞ்சு போல் இருந்ததுன்னா அப்படியே மக்கி போயிடும். அந்த மாதிரி தான் இப்போ நம்ம இந்த மாதிரி போடுறோம். பள்ளம் தோண்டி வச்சுட்டு கூடவே வந்து நீங்கள் கருவேப்பிலை அந்த மாதிரியெல்லாம் போடலாம். ஏன்னா மாதத்தில் மந்த்லி ஒன் டைம் வந்து நல்லா ரெண்டு புடி ஒரு புடி அளவுக்கு நீங்கள் கருவேப்பிலையோ இல்லை முருங்கைக்கீரையோ அந்த மாதிரிலாம் போடலாம். நான் போடுறது வந்து இப்போ முருங்கைக்கீரை பாருங்கள். நான் கொஞ்சம் லைட்டாக வெயில் வந்துருச்சு நான் வச்ச இடத்துல, கொஞ்சம் காஞ்சி போச்சு, பரவாயில்ல அப்படியே போட்டுடலாம். பாருங்கள், இப்போது நம்ம முருங்கைக்கீரை இப்போ இது போல் போடுறோம் மண்ணுக்குள்ளே. அடுத்த வாட்டி நீங்கள் போடும்போது தண்ணியில் ஊற வச்சு கொடுக்கணும். இப்போ அடுத்த வாரம் செய்கிறீங்க, இந்த வாரம் இல்லாமல் அந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுக்கணும். இப்போ மண்ணுக்குள்ளே ஒரு வாட்டி வைக்கிறோன்னா அடுத்த முறை வந்து நீங்கள் தண்ணியில் கரைச்சிட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு கொடுக்கலாம். த்ரீ டேஸ் அப்படியே தண்ணியில் வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி கலந்து வைக்கணும். கூடவே பாருங்கள், அப்பப்போ நம்ம வாழைப்பழம் தோல் சேர்க்கணும். ரோஜா செடிக்கு அப்பப்போ வாழைப்பழம் தோல் சேர்த்துக்கிட்டே வரணும் மண்ணுக்குள்ளே. அப்போ தான் பொட்டாசியம் சத்து வந்து கிடைக்கும். ரோஜா செடியில் நிறைய மொட்டு வைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நிறைய வந்து முருங்கைக்கீரையோ இல்லை கருவேப்பிலையோ அந்த மாதிரியெல்லாம் கூடவே சேர்த்து போடணும். இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ இந்த மாதிரி நம்ம புதைச்சி வச்சுட்டு உள் பக்கம் பள்ளம் தோண்டி உள்ளே போட்டுட்டு மண் மூடி வச்சிடணும். புது மண் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை இதுக்குள்ளே இருக்கிற மண்ணை வந்து நீங்கள் அப்படியே இப்படி கவர் பண்ணி வச்சிடணும். இப்போ இந்த சைடு இந்த பக்கம் வச்சிட்டிங்க. அடுத்த முறை வந்து நீங்கள் வைக்கும்போது அடுத்த வாரம் இந்த சைடு, இல்லை த்ரீ டேஸ் கழிச்சு இந்த சைடு வச்சுக்கலாம். அந்த மாதிரி நிறைய செடி இருந்ததுன்னா ஒரு பக்கமாக மட்டுமே வச்சுட்டு வேறு செடிக்கெல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம போட்டுட்டு கொஞ்சமாக ரைஸ் வாட்டரோ மோரோ அந்த மாதிரியெல்லாம் நம்ம அடிக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம வாழைப்பழம் தோல் காய வச்சது இது நான் உள்ளே போட்டது. இல்லை பச்சையாக நீங்கள் என்ன பண்ணால் வெஜிடபிள் வேஸ்ட் வச்சுட்டு பச்சை வாழைப்பழம் தோல் வந்து, அதாவது பழமாக இருக்கிறது நம்ம தோல் மட்டுமே பிசைஞ்சு தண்ணியில் இது போல் ஊற்றி விடலாம் பிளான்ட்டுக்கு. இந்த மாதிரி ஊற்றும் போது நிறைய மொட்டு வச்சு நிறைய பூக்கள் பூக்கும். பாருங்கள், இது வந்து பர்பிள் கலரு. இங்கே மாட்டு வண்டியில் வந்து வாங்கினேன், நட்டு வச்சுருந்தேன். பாருங்கள், இந்த பக்கத்து செடி வந்து காஞ்சி போச்சு. ரெண்டு செடியும் நம்ம இந்த மூணு செடி இருந்துச்சு, சின்ன சின்ன கன்று. ஒரு கன்று காஞ்சி போச்சு. இந்த ரெண்டு கன்று தான் இதில் இருக்குது. சின்ன செடி தான் இது. பக்கத்தில் வந்து வருது பாருங்க, பக்கத்தில் கன்று எழும்புது. இந்த மாதிரி சீக்கிரமாக கன்று எழும்பிச்சுன்னா செடி நல்லா ஹெல்த்தியாக இருக்குது, வளருதுன்னு அர்த்தம். புது பூ இருந்தால் நம்ம ஃபுல்லாக கட் பண்ணிடணும். பாருங்கள், ஏற்கனவே வந்து ஜெர்பரா பிளான்ட்டில் பூ காமிச்சிருப்பேன். இந்த பூ பூத்து ஒன் வீக் ஆகுது. எவ்வளோ நாள் இருக்கு பாருங்கள். நீங்கள் வந்து பூ பூத்தவொடனே நம்ம இடம் கூட மாற்றி வச்சுக்கலாம். நிழல்ல வச்சுருந்தீங்கன்னா நம்மளுக்கு பூ வாடாமல் இருக்கும். ஏற்கனவே மொட்டு கூட இருந்திருக்கு பாருங்கள். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.